ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு பாட்டியும் தாத்தாவும் காரணம் கிடையாது, அதுக்கு காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த ஆதாரத்தோட கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க அழைச்சிட்டு வரவும் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வரும்போது அவங்க பாட்டி தாத்தா கார்த்தி அந்த குடும்பத்தையே வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி படுத்துட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து ரேவதி வராங்க. வந்ததுமே என்ன ரேவதி தூங்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீ இப்படி இங்கே படுத்துட்டு இருக்கும்போது எனக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு ரேவதி சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கும்போது உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அம்மா ஏன் தான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, உன்னை பழி வாங்கணும்னு ஒரே நோக்கத்தோட அவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நான் இப்படிலாம் நான் வந்து இருக்கிறேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும், நீ வேணா சொல்லலாம், ஆனால் என்னால் இதை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கவும், எனக்கு தான் கஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல அப்படிங்கும்போது நீ படுத்து தூங்கப்போ அப்படிங்கிறாங்க. சரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்ட்டு சொல்லி வந்திருக்கிறேன், பகலில் தான் பேச முடியல, எல்லாருமே இருக்கிறாங்க, அதனால தான் இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்ட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, சரி அப்படியா, சரி பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உன் மடியில் நான் கொஞ்சம் படுத்துக்கிட்டுமா அப்படிங்கும்போது படுத்துக்கோ ரேவதி அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி முடியல ரேவதி வந்து படுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இங்கே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்த்தோம்னா கார்த்தி மடியில ரேவதி படுத்துக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கொடுக்கவும் உடனே ரேவதி வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி இங்கே இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரியோட சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சுது, அத்தை எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரவும் பார்த்தோம்னா அவங்க கார்த்தியும் ரேவதியும் வந்து இருக்கிறத பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி இந்த மாதிரி சத்தம் போடுறாங்க. அப்போ உடனே ராஜராஜன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா கார்த்தி ரேவதி இருக்கவும் என்னது மாப்பிள்ளையும் பொண்ணு தானே இருக்கிறாங்க அப்படிங்கவும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இதுக்காகவே நீ இப்படி போட்டு சத்தம் போட்டுட்டு இருந்த அப்படிங்கவும் உடனே மயில் வாகனம் உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட விவசாயே கிடையாதா, ஏன் அப்படி இருக்கிறாங்களோ தெரியல, புருஷனும் பொண்டாட்டியும் அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு போய் இந்த மாதிரிக்கு என்னமோ பார்க்காத பார்த்த மாதிரிக்கெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே ரோஹிணி அம்மா ஏன் அப்படிலாம் இருக்கிறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு எரிச்சப்படவும் அப்ப சந்திரகலா வந்து பாக்குறாங்க. ஓஹோ இதுக்காக தான் என்ன வந்து பயமுறுத்தி ரூமுக்குள்ள அனுப்பி விட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனத்தை அவங்க சந்திரகலா அவங்க பார்த்துருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இவன் தானா, நான் அங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு என்னை விரட்டி விட்டுறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் என்னை பயமுறுத்துற மாதிரிக்கு இவன் தான் என்னை வந்து ரூமுக்குள்ள வந்து என்னை அனுப்பி விட்டுருக்கிறான் பயமுறுத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பாத்தியாக்கா இதுக்கு தான் நான் சொன்னேன் இப்ப செம்ம ரேவதியை நான் யாரும் மூலியம் நான் அவளை படுக்க கூட்டிட்டு போட்டுமா அப்படிங்கும்போது உடனே ரேவதி வந்து சித்தி பேசாம இருக்க மாட்டீங்களா என்ன, என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கன்னு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிட்டேன், நான் என் புருஷன் கூட தானே உட்காந்து பேசிட்டு இருந்தேன், அதுக்கு என்னமோ நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரேவதி சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எங்கள் பாரு ரேவதி, உங்கள் ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுது. அங்கே கோர்ட்டில் சொன்னனால தான் 6 மாதம் இந்த வீட்டுக்கு இல்லை வீட்டில் இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேனே தவிர மற்றபடி நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலை வர்றதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக நான் வந்து சொல்லலை. இப்படிலாம் இருந்தீங்கன்னா அப்புறமா இவன் வீட்டை விட்டு போய் ஆகணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கம்மா, நாங்கள் 6 மாதம் வந்து சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் அவரை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னமோ நாங்களே விருப்பப்பட்டு டைவர்ஸ் பண்ணுறதுக்காக போன மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தான் இது எல்லா ஏற்பாடுமே பண்ணினீங்களே தவிர இதில் துளி கூட எனக்கும் கார்த்திக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அங்கே பாரு ரேவதி, நீ படுக்க போ, எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இங்கே பாருங்க, என் புருஷன் சொன்னதுக்காக தான் நான் வந்து அங்கே ரூமுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரேவதி போகவும் உடனே வந்து ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, ஏன் தான் இந்த சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் இப்படிலாம் இருக்காங்களோ தெரியல, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா, சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கவும் அதுதான் ரேவதி ரூமுக்குள்ளே படுக்க போயிட்டாளா, அப்புறம் என்ன எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, போய் படுக்க போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா அப்படியே முறைச்சு பார்த்துட்டே போகிறாங்க. என்ன டிரைவர் எங்கிட்டேவா என்னை பயமுறுத்தி உள்ள அனுப்பிவிட்டுட்டு என்ன உன் பொண்டாட்டிக்கிட்டே இருந்து கொஞ்சிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா அப்படியே வந்து கார்த்தியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் இதுக்கு இவன் வர சப்போர்ட் அப்படின்னு மயில் வாங்கினே போட்டு திட்டிட்டு இருக்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சரி சரி எல்லாரும் படுக்க போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் வந்துருந்தாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து ரோஹிணிகிட்ட சொல்றாங்க, ஏன் தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்களோ தெரியல, இவங்களும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷமா இருக்கவும் விட மாட்டாங்க. அந்த சின்ன மாமியார் பண்ணக்கூடிய ரோதனை இருக்குது அப்பப்பா, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அதுவும் புருஷன் கூட வந்து சந்தோஷமா வாழ மாட்டேங்குது. அதே மாதிரிக்கு வந்து எல்லாரையும் வந்து அதே மாதிரிக்கு புருஷனை முன்னாடி பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்குது. எப்படியோ நவீனும் துர்காவும் இந்த வீட்டை விட்டு போனனால தான் அவங்களாவது சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இந்த மாதிரிலாம் இருக்காங்களோ தெரியல, அங்க பாரு சகல கார்த்தி, உன்னாலதான் இந்த மாதிரிலாம் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியுது, என்னால கூட சமாளிக்க முடியாது. ஆனா நீ வந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், ஆனா ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கணும்னு ஒரே காரணத்துக்காக இவங்க பண்ணக்கூடிய அக்கிரமத்தெல்லாம் நீ தாங்கிட்டு இருக்கிறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா நம்மளுக்கு அந்த ஃபோன் வேணும், ஆனா அந்த ஃபோன் எங்க இருக்குன்னே தெரியல, அதனால அவருடைய பேத்தியை போய் நம்ம சந்திக்கலாம்னு சொல்லிக்கிட்டு அவங்கள சந்திக்கிறதுக்காக போகவும் உடனே அவங்க கிட்ட வந்து கார்த்தி வந்து பேச்சு கொடுக்குறாங்க. அவங்களும் நீங்க நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்காக நீங்க எவ்வளோ உதவி பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கார்த்திக்கு thanks சொல்லிட்டு இருக்கவும் இப்போ கார்த்தி சொல்றாங்க, அதனால பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உனக்கு என்ன உதவினாலும் நீ என்கிட்ட கேளு அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து ஆமா உங்க தாத்தா வந்து இந்த மாதிரிக்கு வந்து ஏதாவது விஷயம் முக்கியமான விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லுவாரா, வீட்லயும் சொல்லுவாரான்னு கேட்கும்போது இல்லை சார், என்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாரு. ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு வந்து ஒரு லேடி கூட அவருக்கு வந்து சம்மந்தம் இருந்தது. ஒருவேளை அந்த லேடி கிட்ட அவர் எல்லா விஷயத்தையும் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே உடனே கார்த்தி மயில்வாகனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்து ஊரில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பேரும் அட்ரஸும் சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது உடனே அந்த பொண்ணு வந்து அவங்க பேர் வந்து பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு அட்ரஸே அவங்க சொல்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தியும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து மயில் வாகனம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அவங்கள போய் நம்ம சந்திக்கலாம், ஏன்னா அவங்கக்கிட்ட இவர் ஏதாவது வந்து முக்கியமான விஷயத்தை ஏதாவது சொல்லியிருக்கலாம், நம்ம போய் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் பரமேஸ்வரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பரமேஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போது பரமேஸ்வரி வந்து அந்த அதிகாரி போலீஸ் சேட்டு இருக்கிறாங்களா அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற அந்த ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்ததுமே கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம வந்து கல்யாணம் பண்ணாமையே ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக சேர்ந்து வாழ்ந்தோம், ஆனால் பாதிலேயே என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, இப்போ நான் அனாதையாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் கார்த்தியும் மயில் வாகனமும் அவங்க வராங்க. வந்ததுமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் தானே பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அந்த அம்மாவும் வந்து ஆமாங்க அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட சில முக்கியமான விஷயத்தெல்லாம் கேட்கணுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து தான் யாருங்கிறத சொல்கிறாங்க. பரமேஸ்வரியோட பாட்டி இருக்கிறாங்களா அவங்களுடைய பேரன் தான் அப்படிங்கும்போது அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியோட அம்மா கதையும் அதே மாதிரிக்கு அந்த போலீஸ் சேட்டு இருக்காங்களா அவங்கள பற்றியும் சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அவங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு மருந்தை கொடுத்து தான் வந்து அவங்க கதையை முடிச்சிருக்கிறாங்க. அப்படி சிவகாமி பாட்டி கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கும்போது அப்போ இந்த மாதிரிக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்குது. அந்த ரிசல்ட் பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் முத்துவேல் கொடுத்த பணத்துக்காக அவர் வந்து பொய் சொல்லிட்டாரு. அந்த பழியை தூக்கி எங்கள் தாத்தா பாட்டி மேலே வந்து போட்டுட்டாங்க. அதை வந்து அவர் சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு முடிஞ்சிருக்கும். ஆனால் உண்மை வந்து சொல்லாமல் இருந்தனால தான் இந்த மாதிரிக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் உண்மை சொன்னார். அது ஒரு மொபைலையும் பேசி வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த மொபைல் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதனால எங்கள் குடும்பம் ரெண்டு குடும்பமே பிரிஞ்சிருக்குது. அவர் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பரமேஸ்வரி வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மயில்வாகனம் வந்து கார்த்தியை பார்க்கவும் கார்த்தியும் மயில்வாகனத்தை பார்க்குறாங்க. இந்த அம்மா திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தாக்கி அப்போ இந்த அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இந்த விஷயத்தை பற்றி ஏதாவது அவர் சொல்லியிருக்காரா அப்படிங்கும்போது உடனே இந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. எங்க பாருங்கம்மா, நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது உண்மை அவர் சொல்லியிருந்தாருன்னா அதை சொன்னீங்கன்னா எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில்வாகனமும் சொல்லும் போது உடனே இந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மயில்வாகனமும் கார்த்தியும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்ககிட்ட அவர் சொல்லியிருக்காரா எல்லா விஷயத்தையும் அப்படிங்கும்போது ஆமா, எந்த விஷயம்னாலும் சரிதான் என்கிட்ட அவர் சொல்லிடுவாரு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஆதாரத்தையும் என்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரிக்கு இக்கட்டான ஒரு நிலைமை வரும்போது உன்னை தேடி அவங்க அந்த குடும்பத்தில் உள்ளவங்க வந்தாக்கி நீ இதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் வந்து என்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் நான் இதை வெளி சொல்லாம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததான் வந்து கார்த்தி வந்து பரமேஸ்வரி கொடுத்த ஆதாரத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்றதுக்காக பரமேஸ்வரியை அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.